பாரு <S preachers> திமுகவை தோற்கடிப்போம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிப்போம் உழைப்பவர் நலனை உயர்த்தி பிடிப்போம் என்ற புத்தகம் தான் இது இதை எழுதிய தோழ ஆனந்தன் அவர்கள் தென்னிந்திய பொது செயலாளர் அவங்க தான் அந்த பொதுச் செயலாளர் அந்த கட்சியினுடைய பொது உரிமை இயக்கத்தினுடைய மறுபிரிவாக வந்திருக்காங்க அவர்கிட்ட நீங்க கேள்வி கேட்கிற கேள்வி கேளுங்க அவர் சொல்லிட்டு சொன்ன பிறகு நான் கேள்வி கேட்டால் தானே நல்லா இருக்கும் எழுதுனது என்னன்றது சொல்லணும்ல எழுதுன அவர்கிட்ட கேளுங்க தம்பி அப்புறம் நாங்க சொல்றோம் தேர்தல் நேரத்தில் இந்த புத்தகத்தை வெளியிடுவதன் நோக்கம் இல்லை என்ன சொல்ல வர்றீங்க நீங்க அதாவது ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கங்கிற அடிப்படையில் ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம்ங்கிற அடிப்படையில் வந்து தொழிலாளிகளினுடைய நலனை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து தொழிலாளர்கள நலன் பல வகையில வந்து பாதிக்கப்பட்டது குறிப்பாக ரெண்டு வாக்குறுதியை கொடுத்து ஒன்று அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன்

திமுகா கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும் எதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்கிறது என்பது குறித்து அவர் இப்பொழுது இந்த புத்தகத்துல எழுதுறது குறித்து நீங்க நல்லா கேள்வியை கேட்கலாம் உங்களுக்கு என்ன விருப்பமா இருந்தா எங்க ஒருத்தருக்கான அந்த அடுக்காதான் அவர் முன்னாள் இந்த கேள்வி ஒட்டி கேட்கிறாரன்னு பார்ப்போம் பேசுகிற கம்யூனிஸ்ட் பிரச்சனைகள் எங்களுக்கு பிரதானமானது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொழிலாளர்களுக்கு வந்து பல்வேறு தீங்குகளை வந்து சென்றிருக்கிறோம் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி வந்து அரசு ஊழியர்களினுடைய ஓட்டுகளை வாங்குவதற்காக தமிழக அரசுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தாங்க நிரந்தரப்படுத்தப்படாம யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருக்காங்க

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆக வந்துச்சு இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தி வருஷம் தள்ளி வச்சாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் தள்ளி வச்சாங்க ஏன்னு சொல்லி சொன்னாங்க மக்கள் தொழிற அடிப்படையில வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வடிக்கை அதிகமா வந்துச்சுன்னு குடும்ப கட்டுப்பாடை உரிய அமலாக்கிற மாநிலங்கள்ல வந்து மக்கள் தொழில் கணிசமா குறைச்சிருக்கோம் அப்ப அதுல வந்து என்ன ஆகும்னா நாடாளுமன்ற உறுப்பினர் வடிக்கையை குறைச்சு விடுவோம் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணு அடல் பிஹாரி வாஜ்பாய் வந்து நடத்தப்பட்ட முன்பாக நடத்தப்பட்ட முன்பத்தமலம்மாள் அருணாசலம் கல்யாணமாக நிறைந்து வழிந்தது இந்த பூத்து கமிட்டி உறுப்பினர்களை அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை அப்புறம் வாரி போனோம் அப்போ நிறைய கட்சிகள் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் அகில இந்திய பாரோப்பா கட்சி சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா புதிய தமிழகம் போன்ற கட்சிகளுடைய தொண்டர்கள் சாரசாரையாக வந்தாங்க மிக பெரிய எழுச்சி ஏற்பட்டது அதே மாதிரி இந்தியா எங்களுடைய கழகத்துடைய ஒவ்வொருபரப்பு இணைச் செயலாளர் நான்கு தொகுதிக்கு வந்தாங்க பிரச்சாரம் பண்ணாங்க மிகப்பெரிய எழுச்சியை கண்டோம் நேற்றைய தினம் எங்களுடைய வேட்பாளர் வாக்கு கேட்கின்ற பகுதியில் மேற்கு தொகுதியிலே தொடங்கினார் காலையில் புறநகர் பகுதியிலும் மாலையில் மாநகர் பகுதியிலும் மாநகர் ப பெரிய எழுச்சி மாநகர்லையும் எழுச்சியாக இருக்கு இன்றைக்கு மத்திய தொகுதியில் போகிறோம் மக்கள் எங்கள் பக்கம் இருக்காங்க என்பதை அவங்க கொடுக்குற வரவேற்பு அவங்க கொடுக்குற ஆதரவு தோலைமை கட்சிகளுடைய ஒத்துழைப்பு இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவர் டெபாசிட் வாங்குவாரா என்பது தான் தெரியல அவரே இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க கருத்து கணிப்பு இன்னும் அவர் களத்துக்கு வந்தாது வந்தார்னா தான் தெரியும் எங்களுடைய வேட்பாளர் அருமையாக தான் சிம்பளிக்காக காமிச்சிட்டார் அவரை பற்றி எதுவுமே பேசலை பைனாக்குலரை வச்சு அந்த மக்கள் சொன்னதை வச்சு என்ன செஞ்சார்ன்றதை நான் தேடி பார்க்குறேன் ஒன்றுமே இல்லை அவர் இந்த தொகுதிக்கு வந்தாரா என்பதும் தெரியவே இல்லை அப்படின்னு பைனாக்குலரை வச்சு காமிச்சார் அது மிகப்பெரிய வைரல் ஆச்சு உங்களுக்கு தெரியும் ஆக எங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு வெற்றி இந்த தேர்தல எங்களுக்கு கிடைக்கும் நல்ல கேள்வி கொஞ்சம் இருங்க வெட்டி நல்லா கேள்வி இருங்க தம்பி அதான் இந்த கச்சா தேவை பற்றி இன்னைக்கு பேசுறாங்கன்னா எல்லாம் தேர்தல் தான் தேர்தல் ஸ்டண்ட் தான் அது யார் பேசுனா அண்ணாமலை நேற்று ஏதோ புதியதாக கண்டுபிடிச்சது மாதிரி

ஒன்பது ஆறுல ஒரு கடைதான் எழுதினாங்க முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி எந்த அளவில் இந்த கட்சி தீவை அதே மாதிரி அதே மாதிரி பேசுறாங்க அறிக்கை கொடுத்தாங்க அப்புறம் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு அறிக்கை கொடுத்து என்னென்ன நிலவரம் கட்சி தீவுனால நாம் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது என்பதும் அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவங்க வந்து நடந்த சட்டமன்ற தொடர் கூட்டத்தில் என்னென்னா மீனவர்கள் பிரச்சனையை எழுப்பும்போது போது அப்போ என்ன சொன்னார்னா மீனவர்கள் பேராசை பிடித்து சுவையான மீன் அந்த எல்கையை தாண்டி கிடைக்கிறது என்பதற்காக ஆசை பிடித்து மீன்பிடிக்க போறாங்க அப்ப அவங்க கைது பண்ணாம இருப்பாங்க துப்பாக்கி சுடாமல் பூவா போடுவாங்க அப்படின்னு பேசினார் இதை கண்டித்து நம்ம அம்மா அவர்கள் அறிக்கை கொடுத்துருக்காங்க அது மட்டுமல்ல இது குறித்து இந்த கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது அம்மா அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டாங்க தாரை வார்த்ததை கண்டிச்சு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மேற்கு வங்காளத்துல பெருவாரி என்ற பகுதியே ஒரு தீவை வந்து அன்றைக்கு மத்திய அரசு வந்து நாடாளுமன்றத்தில் இரு அவையிலும் ஒப்புதல் இல்லாமல் தன்னிச்சையாக அந்த கிழக்கு வங்காள பாகிஸ்தான் அரசுக்கு ஒதுக்கீடு செய்தது இந்த ஒதுக்கீடு செய்தது தவறு அப்படின்னு சொல்லி அந்த பெருவாரி பகுதியை கிழக்கு பாகிஸ்தான்ல இருந்து மீண்டும் நம்முடைய இந்திய அரசோடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லும்போது எனக்கு இருந்த காங்கிரஸ் அரசானது அது ஏற்க மறுத்தது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த பெருவாரி பகுதியில் வந்து கொடுத்த தவறு எனவே அந்த பெருவாரியை எப்படி இந்திய எல்லைக்குள்ளேயே இருக்கோ இந்தியாவுக்குள் கட்டப்பட்டிருக்கோ இருக்கோ அதே போன்று ஒரு நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி எழுபத்தி நாலில் நீங்கள் கச்சத்தை தாரை பார்க்கும் போது எந்த விதமான நடவடிக்கையும் கலைஞர் அன்னைக்கு எடுக்கல அன்னைக்கு அவர் தான் முதலமைச்சர் அதற்கு எதிர்ப்பாக ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தல சட்டமன்றத்திலையும் கொடுக்கல இதெல்லாம் நடந்த வரலாறு இதெல்லாம் இந்த இது இருக்க உங்களுக்கு வேணா படிக்கிறத இது நடந்து அம்மா சொல் நீங்க இந்த மாதிரி பெருவாரியான பெருவாரி பகுதியை எப்படி மீண்டும் நாம் பெற்றோமோ அதே மாதிரி கச்சத்தீவை பெற்றால்தான் நம்ம மீனவர்கள் தமிழக மீனவர்களுக்கு நமக்கு பாதுகாப்பா இருக்கும் அவங்க போய் எனவே கலைஞர் கருணாநிதி அவருடைய இந்த பேச்சானது கண்டிக்கத்தக்கது எனவே இதை நான் கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு உச்ச நம்ம எதிர்கட்சியா இருந்ததுனால உச்ச வழக்கு தொடுத்தாங்க இந்த வழக்குல தான் அந்த கச்சே தீவானது ராமநாதபுரம் சேதுபதிக்கு ஜெமினுக்கு சொந்தமானது பல தீவுகளை கச்சத்தீவும் ஒன்று எனவே அதை போட்டு காமிச்சு சர்வே நம்பரை எல்லாமே கொடுத்து அம்மா அவர்கள் அந்த வழக்கை கூட அரசாங்கம் அன்றைக்கு இருந்த கலைஞர் திராவிட முன்னேற்ற கழக அரசானது அதை தன்னுடைய வழக்காக ஏற்றுக்கொள்ள இவங்களும் செய்யல அனைத்து இந்திய முன்னேற்ற கழகம் போட்ட வழக்கையும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவைகள் இருக்கு மறைத்து என்னமோ புதிதாக தேர்தலுக்காக இவங்க திமுக பொய் சொல்றாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா பயங்கரமான பொய்ய சொல்றாங்க பாரதிய ஜனதா பயங்கரமா பொய் அதுவும் நம்முடைய அண்ணாமலை ஒருபடி மேலே போய் ஏதோ புதிதாக கண்டுபிடிச்ச மாதிரி சமராய் ராஜபாய் இருந்தார் காங்கிரஸ் கூட்டணி திமுக மீனவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இது மாதிரி ஒரு வேஷம் போடுறாங்க பொய்யான தகவலை சொல்றாங்க நாடகம் ஆடுறாங்க மீனவர்களுக்கு தெரியும் அந்த மீனவருடைய ஆதாரங்களை அவருடைய மீன்பிடி காலங்களில் உதவி செய்தது அந்த விசைப்படகு கொடுத்தது அதே மாதிரி வலை கொடுத்தது டப்பாடியார் அவர்கள் எனவே மக்கள் மறக்க மாட்டார்கள் ஓட்டு அண்ணா திராவிட கழகத்துக்கு கிடைக்க போகுது என்பதற்காக இன்னைக்கு இரு கட்சிகளுமே கூட்டணி நாடகம் ஆடுகிறார்கள் இந்த நாடகம் வெகு தூரம் போகாததை தெரிவிச்சு நான் கேட்கிறேன் அவர்கள் இன்னைக்கு எத்தனை இடங்களை ஒரு முத முத இருக்காரு திராவிட ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாரு நாங்க நூறு ஆண்டுகள் பழமையான திமுக சொல்றாரு நான் கேக்குறேன் அவரு ஏன் முதலமைச்சர் அவர்களே திமுக தலைவர் அவர்களே எல்லாருக்கும் உங்க பேர் உங்க அப்பா பேரையே வைக்கிறீங்களே ஏன் அண்ணா பேரை வைக்க கூடா தந்தை பெரியார் பேரோட வைக்க கூடாதா ஏதாச்சும் வச்சீங்களா அப்படின்னு நான் கேக்குறேன் எங்க கட்சியை பொறுத்தளவுக்கு திராவிட சித்தாந்தத்தில் நாங்க சரியாக இருக்கிறோம் அண்ணா என்ன சொன்னார் சாமானியனும் இந்த கட்சிக்கு மந்திரி பதவி ஆகலாம் எம்எல்ஏ ஆகலாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம் உள்ளாட்சி பிரதிநிதி ஆகலாம் அண்ணாவுடைய நோக்கம் தான் நாங்க கடைபிடிச்சிருக்கோம் தமிழக உரிமை தமிழக வாழ்வு தமிழக மொழிக்காக மாநாடு நடத்தியிருக்கோம் பல்கலைக்கழகம் கொண்டாந்துருக்கோம் திமுக என்ன செஞ்சிருக்கு எதாவது செஞ்சிருக்காங்களா கலைஞர் இருந்தார் செம்மொழி மாநாடு சொல்லி தமிழ் சங்கத்துல அனுமதி இல்லாம அவங்க சொல்லிட்டாங்க நீங்க எங்கிட்ட முன்கூட்டியே மாநாடு நடத்தினா அனுமதி கேட்கணும் அவசர அவசரமாக தேர்தல் என்றக்காக மாநாடு நடத்தி அதுவும் ஆதித்ராவிடர்களுக்கு பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை அந்த மாநாட்டுக்கு செலவழிச்சாங்க அந்த மாநாட்டுல இவங்களுக்கு மதித்து வந்த உலக தமிழ் அறிஞர்களை இதே திமுக மதிக்காம கீழே கலைஞர் மாதிரி எல்லாருமே போட்டாங்க எல்லா பத்திரிகையிலும் ஊடகங்களையும் வந்திருந்தது இதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு ஏதோ பேசுறாரு ஏதாச்சும் வால் போஸ்ட்ல ஒரு அறிக்கை இல்ல அண்ணாவை பேருக்கு சொல்றாங்களே ஒழிய இப்ப கலைஞர் படமே இல்ல இப்ப கலைஞரே மறந்துட்டாங்க பேர் வைக்கிறதா கலைஞர் இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டாலின் உதயநிதி இவங்க படம் தான் இருக்கு ஓ இப்போ அண்ணாவெல்லாம் மறந்த ஆனா எங்க கட்சி அப்படி இல்லை எங்க புரட்சி தலைவர் அவர் சொன்னது மாதிரி அவர் பார்த்த தரிசி ஒவ்வொரு தலைவனுமே தான் ஏற்றுக்கொண்ட தலைவனுடைய பெயரை தன்னுடைய கட்சிக்கு வச்சது தன்னுடைய கொடிக்கு அவருடைய திருவுருவ படத்தை அதை குறித்தது கிடையாது அண்ணாவுடைய படம்

நான் சொல்லிக்கிறேன் எனவே அந்த கட்சியை வேரோடும் வேறடி மண்ணோடும் ஒழிக்கிறது தான் எங்களுடைய எண்ணம் புரட்சி தலைவருடைய இது அந்த வாரிசு அரசியல் தமிழகத்தில் எழுதக்கூடாது மன்னர் பரம்பரையை உரைச்சிட்டோம் ஆனா கலைஞர் குடும்ப பரம்பரையை நம்ம ஒழிக்க முடியல எனவே அந்த கட்சியை இன்னைக்கு அந்த கட்சி இருக்கக்கூடாது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லித்தான் புரட்சி தலைவன் புரட்சி தலைவர் அம்மா வந்தாங்க அந்த வகையில் குந்தம் கூட நெதி பிறகாமல் நெறி பிறகாமல் எனக்கு எங்க புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் கழகத்தை இன்னைக்கு முன்னெடுத்து செல்கிறார் அதனால தான் இளைஞர்கள் பட்டாளம் அதிகமாகி ரெண்டு கோடிக்கு இந்தியாவிலே தமிழகத்திலே தனிப்பெரும் இயக்கமாக உலகத்திலே ஏழாவது பெரிய இயக்கமாக எங்க கட்சிய இவர் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடத்தின் சித்தாந்தத்தில் இல்லேன்னு சொன்னா நாங்க இல்லாமல் போயிருவா இன்னைக்கு கலைஞர் குடும்பம் மட்டும்தான் அந்த கட்சியும் அந்த கட்சியும் ஆட்சியை நடத்துறாங்க

எங்க கிடைக்குது எங்க தங்களுக்கு அதிகமான இது கிடைக்குதோ தொகை கிடைக்குதோ ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும் எது கிடைக்கும் அப்படின்ற பார்த்துட்டு போறவங்க அந்த குடும்பம் மட்டுமே அந்தலையும் இன்னைக்கு எப்படி கலைஞர் குடும்பமோ அது மாதிரி ராம்தாஸ் குடும்பம் அவர் சொன்னார் ராம்தாஸ் அவர் கட்சியை ஆரம்பிக்கும்போது போது சொன்னாரு என் குடும்பத்தில் யார் வரமாட்டாங்க அப்படி வச்சா முச்சந்தியில வந்து என்னை சவுக்கால அடிங்கன்னு சொன்னாரு பேரா நம்ம டாக்டர் மருத்துவர் நீங்க அதை பாருங்க

அப்பா வந்து இன்னைக்கு என்ன செய்யணும் மகன் சரி மகன் இப்படி சொல்லிட்டார் முடிவு எடுத்துட்டாரு நம்ம வாடகை எடுத்தோம்னா இதாயிரும் வயசா ஆகி போச்சு ராமதாஸ் அவர்களுக்கு அதனால அவர் ஏதோ ஒத்துக்கிட்டாரு ஒளிய வேற ஒண்ணும் இல்ல இவன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எங்க அம்மாவுக்கு துணை போனாங்கன்னா அவங்கனால நாங்க ஜெயிச்சோம் சொன்னா இது என்ன பெரிய ஜோக்கு தான் இது மிகப்பெரிய ஜோக்கு ஏன்னா தென் மாவட்டத்துல ஒரு தொண்டர்கள் ஒரு கிளைன்னு இருக்கா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எங்கெங்க இருக்கு குறிப்பிட்ட குறிப்பிட்ட மாநிலங்கள்லாம் இருக்கு குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல தான் இருக்கு அந்த கட்சி வந்து எங்களை நாங்க தான் நிறுத்தணும் சொன்ன நாங்க தான் தலைநகம் வைக்கோம் சொன்ன இதெல்லாம் கேள்வி கூத்து தான் நாங்க என்ன சொல்றோம்னா தோழமை என்று வரும்போது நம்பி இது என்ன எங்க பொதுச்செயலர் சரியா நல்லா சொன்னார் தோழமை என்று வரும்போது தோழமைக்கு மரியாதை கொடுக்கும் நாங்க எங்க கூட வரும் தான் எங்க நான் ஒருத்தர போற சிங்க சிங்கிலா வந்தாலும் கூட நாலஞ்சு சிங்க சிங்கங்கள் வந்ததுன்னா ஒரு தானே இருக்கும் கொடியோ சிங்கமோ ஏதோ வருதுன்னா அது ஒரு கதை சொன்னார் அதுக்காக நாங்கள் பார்த்தோம் கூட்டணி தர்மம் எல்லாம் சரி இன்னைக்கு பாரதிய ஜனதாவில் கூட்டணி வச்சுக்கோங்களா இல்லை கொள்கை கூட்டணியா திமுக வச்சுக்கலாம் கொள்கை கூட்டணியா கம்யூனிஸ்ட்டுக்கு இங்கே ஒரு கொள்கை கேரளாவில் கொள்கை திரிபுராவில் ஒரு கொள்கை ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவாலு கெஜ்ரிவால் ஒரு கொள்கை எல்லா இடங்களிலும் திமுகவுடைய திமுக அவங்க கொள்கையை ஏத்துக்கிறாங்களா சும்மா சீட்டுக்காக எல்லாத்தையும் பிடிச்சி வளர்ச்சி போட்டுருக்கு திமுக அவங்க எப்படியாவது சீட்டை வாங்கி ஒரு ரெண்டு சதவீதம் ஒரு சதவீதம் வாக்காட்சி வருமா அப்படின்னு பாக்குறாரு அந்த பாரதிய ஜனதா

நன்பாயா இருக்கு நொட்டுக்கு மரியாதை கொடுப்போம் அவங்க தோளோடு தூக்கிட்டு போறோம் எல்லாரும் நாங்க தோல்ல தூக்கிட்டு போறது தான் தலைவர் யார் எங்கள தூக்குறதுக்கு ஆள் இல்ல அதனாலதான் தான் பிரச்சனை இந்தால முதர்மிச்ச தலைலீடா மேடம் ஒருவேளை எல்லாரு எல்லாரு இல்ல இல்ல அதானே எல்லா காலத்திலயாரும் பேசத்தான் செய்வாங்க எங்க அம்மா இருக்கும்போது அம்மா அம்மாவும் திட்டுனாங்க நீங்க எல்லாம் உதிர்ந்த ரோமங்கள் அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னாங்க அதே மாதிரி இந்த கட்சியில மாறினவங்கள அதே மாதிரிதான் சொன்னாங்க எங்க கூட்டணியில வந்த கூட்டணியில வராத பத்தி கவலையே போட மாட்டாங்க வைகோ எங்கிட்ட வந்திருந்தாருன்னா அவர் கட்சி நிலைச்சி இருந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அம்மா கூப்பிட்டு பார்த்தாங்க வரல விட்டுட்டாங்கல்ல எங்க அம்மா சொன்னாங்க இப்போ சொல்ற மாதிரி எங்க எடப்பாடியா சொல்ற மாதிரிதான் தமிழகத்துல இரண்டே இரண்டு தலங்கள் தான் வேணுமா அண்ணா திமுக வேண்டுமா அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க இந்த தேர்தலையும் அண்ணா திமுகவுக்கா திமுகவுக்காக தான் எந்த கட்சி வந்திருக்கு அந்த அந்த கட்சிக்கு வேண்டாம் கம்யூனிஸ்டுக்கு வேலை பார்க்கறது திமுக தான் வேலை பார்க்கணும் எங்க இதுல வேலை பார்க்கறதோ அப்படித்தான் யாராக இருந்தால் எல்லாருமே ஒத்துக்குவாங்க தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாருக்குமே எல்லாத்துலயும் எங்க கட்சிக்காரங்க உழைத்தா தான் அதுல வர முடியும் எல்லா கட்சியிலும் அதுக்காக தான் சொல்றோம் கிளை வரைக்கும் இரண்டு கட்சிகளும் இருந்து பரைந்து சரி இது போதும் சரி நம்ம தான் இந்தியாவில நாடாளுமன்ற அடுத்த பார்ப்போம் நாங்க கால கூட்டிட்டு